வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே அன்பு வணக்கம். இன்றைக்கி Madurai Mattuthavani பேருந்து நிலையத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா மதுரையோட entrance main road. Mattuthavani bus ஸ்டாண்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி நுழைஞ்சிங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரோடு போகும், அதே சமயம் ரைட் சைடில் ஒரு ரோடு போகும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்க அப்படின்னா அதாவது தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி அங்கே போகிற எல்லா பஸ்ஸுமே அந்த சைடு நிற்கும். அதுவே நீங்கள் ரைட் சைடு திரும்புகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற மதுரைக்குள்ளே இருக்கிற லோக்கல் பஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது நைட்டு டைம் அப்படிங்கிறதுனால இங்கே எந்த ஒரு பஸ்ஸுமே இப்போதைக்கு இல்லை. அதுவே நீங்கள் மார்னிங் டைம் வந்தீங்க அப்படின்னா எப்பயுமே இந்த பஸ் ஸ்டாண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த தமிழ் வாழ்க்கை போர்டுக்கு ரைட் சைடில் இருக்கிற இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்கும். அதே கடைகள் இருக்கும். சேம் டைம்ஸ் இங்கே நிறைய பஸ்ஸஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நம்ம வந்துட்டு இப்போது அந்த தூத்துக்குடி, நாகர்கோவில், மற்ற ஏரியாவுக்கு பதிலாக சென்னை அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ நம்ம வந்து அந்த ஏரியாவுக்கு தான் வந்துட்டோம். இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஊருக்கு போகிற பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போது உங்களால் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். ப்ரைவேட் பஸ்ஸஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் பார்க்கலாம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியாவுக்கு தான் ப்ரைவேட் பஸ்ஸஸ் இருக்குது. நீங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் தூத்துக்குடி, திருநெல்வேலி, அருப்புக்கோட்டை அந்த ஏரியாவெலாம் போகணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸையே ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் என்ன சொல்கிறது, பாத்ரூம் உங்களால் பார்க்க முடியும். பஸ் ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன் அப்படின்னா ரொம்ப நாளாகவே ஆச்சு இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ரெனோவேட்டட் பண்ணி. ஸோ இங்கே அதாவது ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்குது. உங்களால் அதையுமே பார்க்க முடியும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மல்லியெல்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து நீங்கள் வாங்கணும். இப்போ வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டோட எக்ஸிட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப சின்ன பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுவே ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்கும். இது வந்து மாநகர பேருந்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாநகர பேருந்து அவங்களுடைய சேவையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு பஸ் போகிறத அவங்களால பார்க்க முடியும். இந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மாநகர பஸ் வரும். இப்போ வந்து ஒரு பஸ் போயிட்டுருக்கு. எங்கே போகுது அப்படின்னா I think Thirumangalam போகுதுன்னு நினைக்கிறேன். பஸ்ஸோட ஃபுல் வியூ நமக்கு பார்க்கல. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா மாநகராட்சியிலேருந்து ஒரு டோக்கன் வாங்குவாங்க. இது எக்ஸிட் ஏரியா உங்களால் பார்க்க முடியும். இதுதான் அந்த மாநகர பேருந்தோட எக்ஸிட் ஏரியா வியூ. நீங்கள் எக்ஸிட் ஏரியாவில் நின்று பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே தான் இருக்கும். உங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வெளியே போய் போலீஸை வந்து தேடணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. உள்ளேயே போயிட்டு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கான இஷ்யூவை நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த ஏரியாவிலேருந்து ஒரு பஸ் வருது, கும்பகோணம் போகிற பஸ். நான் வந்து ஏர்லி மார்னிங் எடுத்ததுனால பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை subscribe பண்ணுங்கள். இந்த பஸ் ஸ்டாண்டை விசிட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். வந்தோம் பஸ் ஏறணும் அப்படின்னு இல்லாமல் சுற்றி பாருங்கள், தப்பே கிடையாது. எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.